வணக்கம் மக்களே, கடைசியாக நடைபெற்ற சென்னை ராஜஸ்தான் மேட்ச்சில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றது. அதற்கு sewag ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய வீரர் களத்தில் இருந்தாலும் கடைசி ரெண்டு ஓவரை நாற்பது ரன்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ஒரு முறை ரெண்டு முறை வேணா வேணா அடிக்கலாம், வெற்றி பெறலாம். ஆனால் சமீபத்தில் csk பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி சேஸ் பண்ணிலாம் ஜெயிச்ச மாதிரி எனக்கு ஞாபகத்தில் இல்லை. மேலும் அஞ்சு வருஷமாக csk அணியில் வந்து நூற்றி எண்பது ரன்களுக்கு மேலே வந்து கடைசி அஞ்சு வருஷத்து மேலே சேசிங்கே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு வீரேந்திர sewag. அது என்னன்னு தெரியல. மற்ற ipl அணிகளை தாண்டி வீரேந்திர sewag வந்து சென்னை அணினாவே ஒரு ஒரு மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி வைக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். அதுக்கு ரசிகர்கள் நிறைய விதமான எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு சில விஷயம் கமெண்ட்ஸ்ல போட்டது என்னமோ, இன்னும் dhoni ipl விளையாடுறாங்கிறது உங்களுக்கு என்னமோ வைத்த கலக்குதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் என்னன்னா, sewag ஆர்சிபி பதினெட்டு வருஷமா கப்பு வாங்கல, அவங்கெல்லாம் நீங்க விமர்சனம் சொல்றதில்ல, csk வந்துடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் dhoniனா மட்டும் உங்களுக்கு குறை சொல்ல வரீங்களா அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருக்கிறாரு. இது போல csk ரசிகர்கள் நிறைய பேரும் sewagக்கு எதிராக நிறைய கருத்துக்களை தெரிவிச்சு வராங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அன்டில் டாடா, பாபாய்.